vaadi vaasal திரைப்படம் ஒரு சமிஞ்சைகளை கொடுத்துட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேலைகள் அப்படின்ட்டு.
வாடிவாசலுடைய தொடக்கம் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி தொடங்கினது. எப்போதான் வரும் அப்படின்னு கேட்டு கேட்டு இப்போ வந்து எப்படா வரும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சூர்யா வந்து கங்குவா கொடுத்ததுக்கப்புறம் நிறைய மனமாற்றங்கள் சூர்யாவுக்கு வந்துருச்சு. தனுஷோட வந்து வெற்றிமாறன் இணைஞ்சு அதே எல்ரெட் குமாருக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்கறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இன்னைக்கு அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. அதாவது பெரிய நஷ்டம் இல்லை, ஆனால் சில நஷ்டம், அந்த சில கோடி நஷ்டத்தையும் நம்ம ஈடு கட்டி கொடுக்கலான்னு தனுஷ் படத்தை அவருக்கே செஞ்சு கொடுக்குறாரு பார்த்தீங்களா. அந்த இடத்துல தான் வந்து வெற்றிமாறன் வந்து நல்ல மனிதராக நிற்கிறார். இப்போ அமீரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யதார்த்தமான மனிதர், ரொம்ப நல்ல மனிதர், ஒரு ஆக சிறந்த டைரக்டர், நல்ல படைப்பாளி, நிறைய புரட்சி கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு டைரக்டர் அமீர். இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் சேரணும்னு ஒரு சந்தர்ப்பம் ஒரு படத்தில் வரும்போது நிச்சயமா ரெண்டு பேரும் கை குலுக்கி சேர்ந்து நடிப்பாங்க. வெற்றிமாறன் வந்து இதில் வந்து அந்த கேரக்டருக்கு அமீர் தான் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, வட சென்னைங்கிற படத்தில் வந்து ராஜன்கிற கதாபாத்திரம் இன்னைக்கும் எல்லார் மனசுலையும் நிற்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். நல்ல படமாக எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா மேக்கிங்கில் வந்து வெற்றிமாறன் வந்து ஒரு சிறந்த டைரக்டர். நீங்கள் இந்த படம் வாடிவாசல் இவங்க மூணு பேரும் இணைஞ்சு பண்ணாங்கன்னா சூப்பர் மூவியாக வரும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர், Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
வாடிவாசல் திரைப்படம் எப்போ தான் வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க சூர்யா சார் ஃபேன்ஸ். ஏன்னா ஒரு ஒரு பெரிய பிரேக் தேவைப்பட்டது. ஒரு வெற்றி கூட்டணி அப்படின்னு முடிவு பண்ணுற ஒரு படமும் அது வாடிவாசல் நிச்சயம் இருக்கும்போது அந்த படம் எப்போ தான் வரும் அப்படின்னா ஒரு சமிஞ்சைகளை கொடுத்துட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேலைகள் அப்படின்ட்டு. திடுதிடுப்புன்னு இந்த ஒரு பணிகள் வேகம் எடுத்ததற்கும் என்ன காரணம், என்ன போயிட்டு இருக்கு?
அதாவது வாடிவாசலுடைய தொடக்கம் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி தொடங்கினது. எப்போ தான் வரும் அப்படின்னு கேட்டு கேட்டு இப்போ வந்து எப்படா வரும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ சூர்யா வந்து கங்குவா கொடுத்ததுக்கப்புறம் நிறைய மனமாற்றங்கள் சூர்யாவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து அதாவது வந்து ஒரு பக்குவப்பட்ட நடிகர் சூர்யா எப்போவுமே எந்த காலத்துலையுமே ஒரு திமிரோ தலகணமோ சூர்யா கிட்ட இருந்ததில்லை. ஒரு பல நடிகர்கள் கிட்ட இருக்கிற அந்த ஆட்டம் பாட்டம், ஸ்டைலிஷான பிஹேவியர், அதாவது பொது வழியில் ஒரு நாகரிகம் இல்லாத பிஹேவியர், இதெல்லாம் சூர்யா கிட்ட எப்போவுமே இருந்ததில்லை. சூர்யா ஒரு நல்ல பண்பட்ட நடிகர். சொல்லப்போனால் நம்ம தமிழ் நடிகரில் ஒரு பண்பட்ட நடிகர் வந்து சூர்யா. ஆனால் ஏனோ அவருடைய தேர்வு அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம், அதாவது கதை தேர்வு அப்படிங்கிறதுல கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருந்ததாக தான் நம்ம பார்க்கணும். அதாவது வந்து அவருக்கு ஆரம்ப காலத்தில் சிங்கம் சிங்கம் சிங்கம், நான் மூணு சிங்கத்தையும் சேர்த்து சொல்லிட்டேன், அந்த மாதிரி படம் கொடுத்து, அதாவது வெற்றி படங்கள் சூர்யாவுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தார் ஹரி. அதாவது வேகம் அப்படின்றதோட விவேகம் வேகம் எல்லாம் சேர்ந்து அப்படியே வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அடி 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 அடின்னு, அதாவது ஒரு இடத்துல கூட நம்ம வந்து இப்படி இப்படி கண்ணை கூட மூட முடியாது. அந்த மாதிரி டங்கு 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 டங்குன்னு மணி அடித்து கொண்டு போய் முடிச்சுடுவார் படத்தை, வணக்கம்னு போட்டு முடிச்சுடுவார். அப்படி ஒரு டைரக்டர். அவர்கிட்ட நடித்த போது தான் சூர்யாவோடைய அந்த ஃபோர்ஸ் ஃபயர்னு ஒன்று இருக்கும்ல ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்குள்ளேயும், அது வந்து வெளிப்பட்டுச்சு. அதாவது வந்து அப்படி ஒரு டேரக்டர்கிட்ட வந்ததுக்கப்புறம் சூர்யா இப்படி ஒரு மாஸ் ஹீரோ அப்படிங்கிற ஒரு உயரத்துக்கு போனார். இன்னொரு முக்கியமான இயக்குனர் வந்து கௌதம் வாசுதேவன் மேனன். அவர் எப்படின்னா, அதாவது வந்து காக்க காக்கன்னு ஒரு படம் கொடுத்தாரு. அதில் எப்படின்னா ஒரு அழகான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சப்ஜெக்ட்டு. முதல்ல சூர்யா வந்து இப்படி மிடுக்கா இவ்வளோ பிரமாதமாக நடிப்பாரா அப்படின்னு ஆடியன்ஸை பார்க்க வச்ச படம் வந்து காக்க காக்க தான். புரியுதா உங்களுக்கு? நந்தா என்னதான் வெளிச்சம் கொடுத்துருந்தாலும் அந்த வெளிச்சம் வந்து தொடர்ந்து ரசிகர்கள் பார்த்துக்கிட்டே வரும்போது சூர்யா இப்படியெல்லாம் நடிப்பாரா அப்படின்னு பார்க்க வச்ச படம் அடரா அப்படின்னு ஆடியன்ஸை வந்து வாயை புழக்க வைத்த படம். உண்மையாக கங்குவா கிடையாது, காக்க காக்க தான். புரியுதா உங்களுக்கு? அந்த படத்தை கொடுத்த கௌதம் வாசுதேவ் மேனன் அவர் வந்து அடுத்து வந்து வாரணம் ஆயிரம் அப்படின்னு ஒரு படம், அதில் வந்து வேற ஒரு சூர்யா கொண்டு வந்தார். அதாவது வந்து எப்படி சொல்கிறது, அதை அப்படி ஒரு விஷயங்கள் பல விஷயங்கள் அதுக்குள்ளே கொண்டு வந்தார். ஒரு யங்கு லவ்வு, ஒரு ஃபேமிலி ட்ராமா எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து ஒரு அதாவது வந்து மிக சிறந்த படம். அதாவது வந்து அந்த படம் பெருசாக போச்சா போலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கும் இருக்குது. ஆனால் சில நல்ல படங்கள் சில நேரங்களில் தோத்துருது. அந்த மாதிரி ஒரு படம் தான் வாரணமாயிரம். ஆனால் மக்கள் மனசில் வந்து நல்ல பதிவான படம் வாரணமாயிரம். அந்த படத்தில் நடிக்க வச்சு சூர்யாவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, சிறந்த ஒரு நடிப்பு திறனை காட்டக்கூடிய ஒரு நடிகராக அதில் காமிச்சிருந்தார். அதாவது அந்த நடிப்பு திறன் வந்து ரொம்ப இயல்பாக ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் சூர்யா அப்படிங்கிறத காட்டியிருந்தார். அவருடைய படத்தையும் சூர்யா மிஸ் பண்ணார். அதாவது தொடர்ந்து அவரோடையும் பண்ண வேண்டியிருந்துச்சு, ஹரியோடையும் பண்ண வேண்டியிருந்துச்சு, ரெண்டும் மிஸ் பண்ணார். இதுக்கப்புறம் புறநானூறுங்கிறது சூர்யா வச்சு பண்ணுறதா சுதா கொங்கரா வந்து ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நாளாக சூர்யாவோட ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து சூர்யா வந்து என்ன காரணத்தினால அப்படின்னு எனக்கு தெரில, ஏதோ சில காரணங்கள் சொல்லப்படுது, ஹிந்தி எதிர்ப்பு இதெல்லாம் சொல்லப்படுது. ஆனால் வந்து அதில் தைரியமாக நடிக்க வேண்டியதுதானே, ஏன் நடிக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஏதோ ஒரு தயக்கங்க சூர்யாவுக்கு இருந்துச்சு. அதை வந்து அந்த படத்தையும் நிராகரிச்சிட்டாரு. அந்த படம் வந்து இப்போ சிவகார்த்திகேயனை வச்சு 65 1965 அப்படிங்கிற பேரில் டேக் ஆஃப் ஆகி இப்போ ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. சுதா கோங்கராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல இயக்குனர். அதாவது ஒரு சில இயக்குனர் வந்து ஏனாதானான்னு படம் எடுக்க மாட்டாங்க. கரெக்டாக கண்டென்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக எப்படி கண்டென்ட்டை ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி ப்ரெசென்ட் பண்ணால் ஆடியன்ஸ் ரீச் ஆகும், இதெல்லாம் நல்ல தெளிவாக மைண்டில் வச்சுருப்பாங்க. அந்த எக்ஸிக்யூஷனை வந்து கரெக்டாக பண்ணி ரீச் பண்ண வைப்பாங்க ஆடியன்ஸ் கிட்ட. அப்படி ஒரு இயக்குனர் சுதா கோங்கரா, திறமையான இயக்குனர். அவங்களோட படத்தையும் அதாவது அவங்க வந்து ஒரு சூரரை போட்டு கொடுத்தாங்க. அது வந்து ஓடிடியில் தான் வந்துச்சு. ஆனால் ஓடிடியில் வந்தால் கூட ஒரு மிக சிறந்த படம் சூர்யாவுக்கு. அதாவது வந்து சூர்யாவின் நடிப்பினுடைய மிக சிறந்த படம் அப்படின்னா சூரரை போட்டு போடலாம். பட்டையை கிளப்பிச்சு, ஓடிடிலே பட்டையை கிளப்பிச்சு. தேட்டரில் அந்த படம் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சூர்யாவெல்லாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. உண்மையாலுமே அப்படிப்பட்ட ஒரு படம் அது. அதாவது வந்து அதாவது ஒரு ஸ்டோரி வந்து இப்போ கனமாக இருக்கும். அந்த ஸ்டோரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே வந்து அது சொன்ன விதம் வந்து லைட்டர் வெயிட்டில் சொல்லியிருப்பாங்க, அழகாக இருக்கும் அந்த ப்ரெசன்டேஷன். அந்த டைரக்டரையும் சூர்யா மிஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் சூர்யா தேர்ந்தெடுத்து நடித்த படம் கங்குவா. அது என்ன ஆச்சுன்னு தெரியும். அது வந்து நிறைய பேர் ட்ரால் பண்ணாங்க, பல விதமான ட்ராலுக்கு சூர்யா கொண்டு போய் விட்டுருச்சு. அது கிட்டத்தட்ட சூர்யாவோட சொந்த தயாரிப்பு மாதிரி தான். ஞானவேல் ராஜா என்பவர் சூர்யாவோட நெருங்கிய நண்பர். கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் கைகோர்த்து சேர்ந்த படம் தான் அந்த கங்குவாங்கிற படம். அதில் சூர்யாவுக்கு வந்து பெரிய பொருட்செலவு நஷ்டம்.
பொருள் நஷ்டம், அதாவது வந்து இந்த நஷ்டம், அதாவது வந்து பெரிய நஷ்டம். அதாவது இதுவரைக்கும் இப்படி ஒரு நஷ்டத்தை 2D நிறுவனமோ இல்லை வந்து சூர்யாவுடைய சைடுல இருந்தோ சந்தித்ததே கிடையாது. அது வந்து சூர்யாவை வந்து மாற்றிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நஷ்டம் மாத்திருச்சுன்னு சொல்கிறதா இல்லை அந்த படம் வந்து இவ்வளோ ட்ரால் ஆனதுனால சூர்யா வந்து சுதாரித்து எழுந்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். அதனால் சூர்யா கிட்ட நிறைய மனம் மாற்றம் வந்துருச்சு. இதில் ஆல்ரெடி கமிட் ஆகி கார்த்திக் சுப்புராஜ் படம் surya 44 retro இப்போ தான் பேர் வச்சுருக்காங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. அந்த படம் வந்து பேரே நல்லா இருக்குது. அதாவது வந்து பேர் வந்து நல்லா இப்படி போல்டாக இருக்குது. ரெட்ரோ அப்படின்னும் போது சூர்யாவின் ரெட்ரோ அப்படின்னும் போது ஆடியன்ஸ் மனசில் போய் பதியுது. இப்போ ரெட்ரோ ரெட்ரோன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரம் அநேகமாக மே மாதமோ என்னமோ அந்த படம் வருதுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அந்த படம் வந்து சூர்யாவோட கேரியரில் ஒரு சிறந்த படமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா கார்த்திக் சுப்பராஜும் ஒரு திறமையான டைரக்டர் தான். அவர் வேறு மாதிரி ஒரு ஜானலில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள். அவர் வேறு ஏதாவது புது விஷயத்தை இதில் சொல்லியிருப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆடியன்ஸும் அவர்கிட்ட இருந்து வர படம், அதாவது சூர்யா கார்த்திக் சுப்பராஜ் காம்பினேஷனில் வர படம் ரெட்ரோ வந்து பெரிய வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஆடியன்ஸும் இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து சூர்யா வந்து நல்ல படங்கள் பண்ணாதான் இனிமேல் நம்ம நிலச்சி நிற்க முடியும். ஒருவேளை கங்குவா மாதிரி அடுத்தடுத்த படங்கள் வந்துட்டால் சினிமாவுடைய லைஃப் கேரியர், அதாவது சூர்யாவோட லைஃப் கேரியரில் பெரிய சரிவை சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு சூர்யா வந்து நல்லாவே உணர்ந்துட்டார். அதனால் இப்போ வந்து ரொம்ப நாளாக தொடங்குறதுக்கு என்ன காரணம்னு சரியாக சொல்ல முடியாட்ட கூட சில தயக்கங்கள் சூர்யா சைடில் இருந்துச்சு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு. இது வந்து தானு மிக பெரிய தயாரிப்பு நிறுவனம். தானு வந்து we creations அவங்க தயாரிக்கிறாங்க. சூர்யாவுக்கு ரொம்ப சில வருடங்களுக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, வெற்றிமாறன் கொடுத்துருக்காங்க. அறிவிப்பெல்லாம் வந்துருச்சு. அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் தொடங்கப்படாமலேயே இருக்குது அந்த படம். இப்போ அந்த படம் தொடங்குறதுக்கு காரணம் என்னென்னா இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அந்த படத்தை. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா சூர்யாவுக்கு ஏற்பட்ட மனமாற்றம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் நல்ல, அதாவது வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஆக சிறந்த இயக்குனர் வெற்றிமாறன்னு சொல்லலாம். அவ்வளோ வந்து திறமையான இயக்குனர். அதே மாதிரி எப்படி சூர்யா கிட்ட ஒரு தலகணமோ திமிரோ எதுவுமே இல்லாமல் இயல்பாக பழகக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறாரோ அதே மாதிரி வெற்றிமாறனும் சரி நல்ல இயல்பான மனிதர். அதாவது யதார்த்தமாக பேசி யதார்த்தமாக பழகக்கூடிய ஒரு மனிதர். அவருக்கு தலகணம் திமிரு அப்படின்லாம் கிடையாது. அவர் நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துட்டாரு. ஆனாலும் அந்த திமிர் தலகணம் எதுவுமே இல்லாமல் வெற்றிமாறன் வந்து இன்னைக்கு ஒரு இயல்பான இயக்குனராக இருக்காரு. அதாவது வந்து வெற்றிமாறன் டைரக்டரோட கண்டென்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சொசைட்டியில் நடக்கிற விஷயங்களை பல விஷயங்களை வந்து அழகாக அதை வந்து கதையை வந்து கோர்த்து கோர்த்து சொல்லக்கூடிய ஒரு டேலண்ட் உள்ளவர். இப்போ விடுதலை 1 அப்படின்னு சொன்னோம்னா அதில் வந்து சூரி தான் மெயினாக கதாநாயகனாக இருந்தார். அதில் விஜய் சேதுபதி வந்து கிட்டத்தட்ட அங்கங்கே வந்துட்டு போனார். செகண்ட் ஹாஃபில் விஜய் சேதுபதி தான் கதாநாயகன், சூரிய அங்கங்கே வந்துட்டு போனார். ஆனால் விடுதலை 1 பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி, அதாவது நல்ல வெற்றி படம், நல்லா பேசப்பட்டுச்சு, வசூல்லையும் பெரிய பணத்தை அள்ளி குவிச்சிச்சு. அதுக்கப்புறம் விடுதலை 2 நீண்ட இடைவேளை எடுக்க ஆரம்பிச்சிட்டார். அது என்ன காரணம்னு தெரில. இன்னொரு விஷயம், இப்போ இருக்கிற எல்லா டேரக்டர்ஸ்ட்டுமே கொஞ்சம் தாமதமாக எடுக்கிறது ஒரு பழக்கமாகவே போயிடுச்சு. அதை வந்து வெற்றிமாறனும் செய்கிறாரு, அதை வெற்றிமாறனும் கரெக்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து இதெல்லாம் வந்து எப்படின்னா, நம்ம தமிழ் சினிமா நல்லபடியாக தலை நிமிர்ந்து நல்ல படங்கள் கொடுக்கணுங்கிறதுக்காண்டி தான் சொல்கிறேமே தவிர யார் மேலேயும் நமக்கு வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. இதுதான் உண்மையானது. இப்போ வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் அடுத்து அவருக்கும், அதாவது ஏதாவது வந்து விடுதலை 2 வந்து நல்ல படம், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது நிறையா டியூரேஷன் பெரிய படம், அப்புறம் வந்து நிறையா சொன்ன விஷயங்கள், கம்யூனிசத்தை பற்றி நிறையா பேசியிருப்பார். நான் அது அந்த கண்டென்ட் வந்து கண்டென்ட் நல்ல கண்டென்ட், ஆனால் கொஞ்சம் ரா கண்டென்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுஜன மக்கள்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது ஆளுமா டோலுமா அப்படின்னு ரசிக்கிற கண்டென்ட், அந்த ரசிகர்களையும் போய் சேரணும் படங்கள்ன்ற போது. இது வந்து என்டர்டெயின்மெண்ட் மீடியாவும் கூட, அதில் எல்லாரையும் போய் சேரணுங்கிற போது அது இந்த படத்தில் கொஞ்சம் மிஸ்ஸிங் தான். ஆடியன்ஸை கொஞ்சம் சரியாக போய் ரீச் ஆகலை. அந்த தயாரிப்பாளருக்கும் ஒரு சில சில கோடிகள் நஷ்டம் அப்படிங்கிறது தான் உண்மை. உடனே வந்து தனுஷோட வந்து வெற்றிமாறன் இணைஞ்சு அதே எல்ரெட் குமாருக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இன்றைக்கி அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. இதில் முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு தயாரிப்பாளர் நஷ்டம் அடைஞ்சிட்டா அந்த இயக்குனரோ அந்த நடிகரோ அடுத்து அந்த தயாரிப்பாளரை திரும்பி பார்க்கவும் கிடையாது, பார்க்கறதும் கிடையாது, அவரை திருப்பி நெருங்கவும் விடுறதும் கிடையாது, அவருக்கு அடுத்த படத்தை கொடுத்து கை தூக்கி விடுறதும் நினைக்கிறதும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு பெரிய விஷயம், அதாவது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, சினிமா இயக்குனர்கள் எப்படி செயல்படுவாங்களோ அப்படி இல்லாமல் யதார்த்தமான ஒரு மனிதராக, அதாவது வந்து வெற்றிமாறன் வந்து அடுத்த படத்தை நஷ்டப்பட்ட எல்ரெட் குமாருக்கே செஞ்சு கொடுக்குறார். அதாவது பெரிய நஷ்டம் இல்லை, ஆனால் சில நஷ்டம், அந்த சில கோடி நஷ்டத்தையும் நம்ம ஈடு கட்டி கொடுக்கலான்னு தனுஷ் படத்தை அவருக்கே செஞ்சு கொடுக்குறாரு பார்த்தீங்களா. அந்த இடத்துல தான் வந்து வெற்றிமாறன் வந்து நல்ல மனிதராக நிற்கிறார், நல்ல இயக்குனர், நல்ல மனிதராகவும் நிற்கிறார்.
ஓகே சார், இந்த காம்போ எப்படி இருந்தாலும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் தான். வாடிவாசல் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே பார்க்குறது. அதனால அந்த படத்துக்கு வெயிட் பண்ணிருந்தாங்க. சூர்யா சாருமே நிறைய மனமாற்றம் அடைஞ்சிருக்காரு. நீங்கள் இப்போ ரெட்ரோ படம் வருது, அடுத்து ஆர்ஜே பாலாஜி ஏதாவது வேலைகள் பண்ணி அந்த படத்தை எப்படியாவது ஓட வைக்கக்கூடிய ஒரு அவருடைய படங்களெல்லாம் அப்படித்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இப்போ ஆர்ஜே பாலாஜி, அதற்கு அடுத்ததாக அந்த மின்னல் முரளி டேரக்டர் ஃபசில் ஜோசப் அவர்கிட்ட வேறு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. வாடிவாசல் சூர்யாவோட லைனப் எல்லாமே சூப்பராக இருக்குன்னு எடுத்துக்கலாமா? அதுலேயும் சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டாக நடிக்க போகிறாராமே சார்
சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் அந்த மின்னல் முரளி டைரக்டர் அவர் பண்ணுற ஃபசில், அவர் பேர் என்ன, ஃபசில் ஜோசப், அவர் பண்ணுற படம் வந்து பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது, இன்னும் கமிட் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
ஜோசப், ஃபசில் ஜோசப் நினைக்கிறேன்.
ஆனால் ஒரு விஷயம், அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சூர்யா கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா, நம்ம இப்போ இந்த இடத்துல அலர்ட் பண்ணுவோம். நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹீரோ படம் எந்த படமே பெருசாக ஓடினதில்லை, எல்லா படமே தோல்வி. நீங்கள் எந்த சூப்பர் ஹீரோ படமும் ஓடிருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. சூப்பராக ஓடிருச்சு அப்படின்னு ஒரே ஒரு படம் நீங்கள் உதாரணம் சொல்லுங்கள்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் என்னென்னா, அதாவது மிஸ்கின் அவரும் நல்ல சிறந்த இயக்குனர். அவரோட வந்து ஜீவா நடித்த படம் முகமடி வந்து கடைசியில் வந்து முகமடியை கிழிச்சு விட்ட கதை தான் ஆகிப்போச்சு.
முகமுடி, சிவகார்த்திகேயன் ஹீரோன்னு ஒரு படம் பண்ணாரு.
ஆமாம், ஹீரோன்னு ஒரு படம் பண்ணார், அது ஜீரோ ஆயிடுச்சு.
எஸ்.
அப்போ சூப்பர் ஹீரோ படம் பண்ணும்போது ஸோ அதில் ரிஸ்க் ஆல்ரெடி இருக்குங்கிறத நம்ம உணரணும். அப்படி இருக்கும்போது அந்த சப்ஜெக்டை தேர்ந்தெடுக்கும் போது அதில் கவனம் ரொம்ப தேவை சூர்யாவுக்கு. சூர்யாவுடைய அந்த காம்பினேஷனில் வெற்றிமாறன் தொடர்ந்து ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் இப்போ வந்து அழகாக அமைஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது, என்னென்னா அமீர் இதில் நடிப்பாரா மாட்டாரா? இந்த கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கணும், கேட்காதனால நானே தொடர்ந்துடுறேன். புரியுதா உங்களுக்கு?
இல்ல, நான் கேட்க வந்தேன், நீங்க போயிட்டீங்க எவ்வளோ. இப்போ அதனால நான் வந்து எப்போ இன்டர் பண்றேன்னு வச்சேன். இப்போ எனக்கு இதுல கேள்வி என்னன்னா, இப்போ சூர்யா வந்து ஒரு மனமாற்றம் அடைஞ்சிருக்காரு சொல்றீங்க இல்லையா? இந்த மனமாற்றத்துக்கு காரணம் கங்குவா தோல்வியாக இருக்கலாம், இது ஒரு வாய்ப்பு.
தோல்வியாக இல்லை, கங்குவா தோல்விதான் அந்த மனமாற்றத்துக்கு காரணம்.
தோல்விதான்.
வெற்றிமாறனுக்கு விடுதலையுடைய 2 பார்ட் 2 வந்து சரியா போல, அதான் நல்ல படம் சரியா போலங்கிறது வந்து அவருடைய மனமாற்றத்துக்கு காரணம்.
இப்ப இந்த மனமாற்றத்தை ஒரு ஜஸ்ட் ஒரு மனமாற்றமா எடுத்துக்கிறதா, சூர்யா இறங்கி வரவும் தயாராகி விட்டார்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, இறங்கி வர்றதெல்லாம் ஒன்றும் சார், இதுக்காண்டி இறங்கியெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ
ஏன்னா இப்ப அமீர் கூட இருக்க அந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இப்ப அமீர் அதனாலதான் ஒரு இழுபறி பெரிதளவுல இருந்தது. இப்ப அமீரோட சமரசமாகணும். கடைசியா ஒரு ஈவெண்ட்ல பார்த்தோம், கலைஞர் நூற்றாண்டு விழால சம்திங் ஒரு விழா நடக்கும்போது ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க.
ஆமாம்,
அந்த பழைய நட்பு இருந்தது. அந்த நட்போட மறந்து பயணிப்பார்களா, இல்லை மறைத்து பயணிப்பார்களா?
அமீரோட சூர்யா வந்து ஆல்ரெடி வந்து படம் பண்ணியிருக்கிறார் ஒரு ஏர்லி டேஸில், மௌனம் பேசியது. அந்த படம் வந்து எப்படி சொல்கிறது, பெரிய வெற்றி படம் அப்படி பேசலாமா அப்படின்னா இல்லைன்னா கூட சூர்யாவுக்கு நல்ல ஒரு படமாக அமைஞ்சது.
பாடல்கள்லாம் பட்டையை கிளப்பிருச்சு சார்.
ஆமாம், பாடல்கள்லாம் பட்டை கிளப்பிச்சு, ஆனால் நல்ல ஒரு படம்.
லைலா
அதாவது வந்து அந்த படம் வந்து எப்படி சொல்கிறது, அந்த காலத்தில் சூர்யாவோட ஏர்லி டேஸில் அதாவது நல்லா ரசித்து பார்க்கப்பட்ட படம். அதை வந்து சூர்யாவுக்கு அதுவும் ஒரு பெரிய உயரத்தை கொடுத்த படம். அமீர் அந்த படத்தை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பருத்தி வீரன் என்ற படத்தை வந்து கார்த்திகை அறிமுகப்படுத்தி, சூர்யா தம்பி அவரை அறிமுகப்படுத்தி பட்டி தொட்டியெல்லாம் அந்த படம் போய் சேர்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய படம். அதாவது பருத்தி வீரன் மாதிரி ஒரு படத்தை அமீரே மறுபடியும் எடுக்கணும்னு நினச்சா கூட எடுக்க முடியாது, அப்படி ஒரு படம். அந்த படம் கார்த்திகோடைய அறிமுகத்துக்கு, சினிமா உலகத்துக்கு என்ட்ரிக்கு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிச்சு, பெரிய சப்போர்ட் பண்ணிச்சு அந்த படம். அதில் அது அந்த படத்தில் தான் சில கசப்புகள், சில கசப்பான உணர்வுகள் சூர்யா குடும்பத்துக்கும் அமீருக்கும் இருந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி நம்ம இந்த இடத்துல பேச வேண்டிய அவசியம் இல்லை, அது தேவையும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த எண்ணம் அது அமீர் சூர்யாவுக்கு ஆரம்பத்தில் ஒரு படம் கொடுத்தவர், மௌனம் பேசியதுங்கிற நல்ல படம் கொடுத்தவர். அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து ஒரு சிறந்த படத்தை, அதாவது ஆக சிறந்த படத்தை கொடுத்தவர்.
அறிமுக படமே மிகப்பெரிய
ஆமாம், அறிமுக படம் ஆக சிறந்த படம் பருத்தி வீரன், அந்த படத்தை கொடுத்தவர். அதாவது என்னதான் கார்த்திக் நடிகராக இருந்தாலும் சூர்யா நடிகராக இருந்தாலும் எல்லாருமே வந்து ஒரு ஒரு ரூம்குள்ளே தனியாக வந்துட்டிங்கன்னா அவங்க சாதாரண மனிதர்கள் தான். புரியுதா உங்களுக்கு? அந்த மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அந்த எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து நிச்சயமாக அதெல்லாம் அவங்க நினச்சி பார்ப்பாங்க. பகை இருந்துச்சு உண்மை. இப்போ அமீரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யதார்த்தமான மனிதர், ரொம்ப நல்ல மனிதர், ஒரு ஆக சிறந்த டைரக்டர், நல்ல படைப்பாளி, நிறைய புரட்சி கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு டைரக்டர் அமீர். அவரும் வந்து ஒரு நல்ல மனிதர், இயல்பாகவே நல்ல மனிதர். அதனால் வந்து இப்போ சூர்யாவும் நல்ல மனிதர், அப்படிதான் நம்ம பேசணும், உண்மையும் அதுதான். அமீரும் நல்ல மனிதர். ஸோ இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் சேரணும்னு ஒரு சந்தர்ப்பம் ஒரு படத்தில் வரும்போது அவங்க நிச்சயமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பழைய பகையை வந்து காமிச்சு, அந்த பழைய குரோதத்தை வந்து அவங்க காமிச்சு இதை வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நிச்சயமாக ரெண்டு பேரும் கை கொடுக்கி சேர்ந்து நடிப்பாங்க. வெற்றிமாறன் வந்து இதில் வந்து அந்த கேரக்டருக்கு அமீர் தான் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, வட சென்னைங்கிற படத்தில் வந்து ராஜன்கிற கதாபாத்திரம் இன்னைக்கும் எல்லார் மனசுலையும் நிற்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அதாவது வந்து ஒரு பெரிய சூப்பர் ஹீரோ தனுஷ் நடித்த படத்தில் இவருக்குன்னு ஒரு தனி பேர் கிடைச்சிச்சு அந்த படத்தில். அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து, அதாவது இயல்பாக ரொம்ப கேஷுவலாக அசால்ட்டாக அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நடித்து அந்த பேர் எடுத்தார் அந்த படத்தில் அமீர். ராஜன்கிற கதாபாத்திரம் இன்றைக்கும் பேசப்படுது. அதே மாதிரி இந்த வாடி வாசல்லையும் அமீருக்கு ஒரு நல்ல கதாபாத்திரம். அது வந்து ஒரு சினிமாவில் ஆல்ரெடி நடிச்சுக்கிட்டு இருக்கிற நடிகர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கொண்டு வந்து நடிக்க வைக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க, நடித்தா அது நடிப்புன்னு தெரியும். ஆனால் அமீர் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து நடிக்க வச்சா, அமீர்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது, இயல்பாகவே நல்ல பண்பட்ட ஒரு நடிகர் அவர். ஆக்சுவலி அவரெல்லாம் கொண்டு வந்து நடிக்கும்போது நடிப்புங்கிறது தெரியாது, அந்த கேரக்டர் அப்படி இருக்குது இந்த படத்தில். அதனால் வெற்றிமாறன் வந்து அமீர் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் டிமாண்ட் பண்ணிக்கிட்டே வராரு. இதில் சூர்யாவுக்கு சில வெறுப்பு விருப்பெல்லாம் இருந்திருக்கலாம். இப்போ அந்த மனமாற்றம் வந்து எல்லாருக்குமே, அதாவது சூர்யாவுக்கு, அதாவது வந்து வெற்றிமாறனுக்கு, அமீருக்கு, எல்லாருக்குமே இது ஒரு நல்ல மனமாற்றமாகவும் நல்ல டேர்னிங் பாயிண்ட்டாகவும் இந்த படம் வாடிவாசல் வந்து நல்ல படமாகவும் அமையும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதாவது வந்து தானுவும் வந்து நல்ல சிறந்த தயாரிப்பாளர், என்ன தேவையோ என்ன பொருட்செலவு தேவையோ அது கண்டிப்பாக செலவழிப்பார், நல்ல படமாக எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா மேக்கிங்கில் வந்து வெற்றிமாறன் வந்து ஒரு சிறந்த டைரக்டர். நீங்கள் இந்த படம் வாடிவாசல் இவங்க 3 பேரும் இணைஞ்சு பண்ணாங்கன்னா சூப்பர் மூவியாக வரும் நாளைக்கு இன் ஃபியூச்சரில்.
ஓகே சார், சூர்யா சார் வந்து அந்த படத்தை விட்டு இருக்கிற படங்கள்லாம் சூப்பராக பண்ணி ஒரு ஹிட்டு கொடுத்துட்டாவே பேக் டு the race வந்துருவார். அதுதான் ரசிகர்களும் விரும்புகிறோம். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.